குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆவணி மாதம் கன்னிராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் இருக்குது கன்னிராசிக்கு, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கன்னிராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்குள்ளேயே கேது பகவான், ராசிக்கு ஆறாம் இடமான ருணர் ரோக சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரமாக இருக்கிறாரு. ராசிக்கு ஏழாம் இடத்துல கலஸ்தரஸ்தானத்தில் ராகு பகவான், ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் குருவும் செவ்வாயும் இணைவு, குரு மங்கள யோகம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான அயன சைன போக விரயஸ்தானத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், இங்கே புதன் வக்ரமாக இருக்கிறார். ஸோ இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஆவணி ஒன்றாம் தேதியே சூரியன் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான கடகராசிலேருந்து பன்னிரெண்டாம் இடமான சிம்ம ராசிக்குள்ளே பெயர்ச்சி ஆகிறார். சூரியன் சிம்மத்தில் ஆட்சி பலம், உங்களுடைய பன்னிரெண்டாம் இடம் பலம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை. பன்னெண்டாம் இடம் பலமாயிடுச்சு அப்படின்னா என்னென்ன பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துடலாம். ரெண்டாவதாக ஆவணி மாதம் எட்டாம் தேதி சுக்கிர பகவான் இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். அதாவது உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான சிம்மத்திலேருந்து ராசிக்குள்ளேயே பெயர்ச்சி ஆகிறார். உங்கள் ராசிக்குள்ளே சுக்கிரன் வந்துட்டார் அப்படின்னா அங்கே சுக்கிரன் நீச்சம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, சுக்கிரன் பலம் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. கூடவே அங்கே கேதுவும் இருக்குது, கூடவே கேதுவும் இருக்குது. அப்போ சுக்கிரனும் நீசமாகுது, கூட கேதுவும் இருக்குது. ஒரு பலம் இழந்த கிரகம் பாவகிரகத்து கூட சேரும்போது மேலும் பலம் இழக்கும் அது. ஸோ அந்த அமைப்பில் உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஒன்பதுக்கு அதிபதியான சுக்கிரன் பலம் இழக்கிறார். ஸோ அந்த டைட்டிலே அதை தான் வச்சுருப்போம், சுக்கிரன் நீச்சம் பெறும் காலம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஆவணி மாதம் ஆறாம் தேதி இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான சிம்ம ராசியிலிருந்து ராசிக்கு பதினோராம் இடமான கடகராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். வக்ர பயிற்சி ஆகுது. ரொம்ப ரேர் புதன் வக்ர பயிற்சி ஆகிறது. ஆனால் இந்த மாதம் அந்த வக்ர பயிற்சியானது நடக்குது.
புதன் வக்ர பயிற்சி ஆகிறது யாருக்கு நல்லதோ இல்லையோ, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மீண்டும் பதினொன்றாம் இடத்துக்கு புதனுடைய பிரவேசம் கிடைக்க போகுது. ஸோ நல்ல விஷயம். ஆவணி ஆறிலிருந்து ஆவணி பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல தான் புதன் இருக்க போகிறார். அது இடையில ஆவணி பன்னெண்டாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஸோ லாபஸ்தானத்தில் ராசி அதிபதி இருப்பது நன்மை உங்களுக்கு. ஸோ என்ன நடக்க போகுதுங்கிறத பார்த்துடலாம். அடுத்த ரொம்ப முக்கியமான கிரகம் செவ்வாய். ஏன்னா கன்னி ராசிக்கு செவ்வாயுடைய நகர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். காரணம் என்னென்னா, கன்னி ராசிக்கு நல்லதையே செய்ய மாட்டார் செவ்வாய், நல்லதையே செய்ய மாட்டார். அப்படிப்பட்ட கிரகம் இப்போ ஒன்பதாம் இடத்துல குருவோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, குருமங்கள யோகமாக அது மாறுது. எப் எவ்வளோ பெரிய கெட்டவனாக இருந்தாலும் நல்லவங்க கூட இருக்கும்போது நல்லவனாக தான் மதிக்கப்படுவார். அப்படிங்கிற அமைப்பில் செவ்வாய் பெருசாக கடந்த காலங்களில் தீங்குகளை செய்யலை. ஆனால் பாருங்கள், ஆவணி மாதம் பத்தாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த செவ்வாய் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். பத்தாம் இடம் அப்படிங்கிறது செவ்வாய் அமரக்கூடிய ஸ்தானமாக இருந்தால் அங்கே செவ்வாய் முழு பலத்துடன் இருப்பார் அப்படிங்கிறது எல்லா ஜோதிட நூல்களும் சொல்லுது. திக்பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. திக்பலம் அடைந்து உங்கள் ராசியவே பார்க்குறாரு செவ்வாய். ரெண்டாவதாக உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. மூணு எட்டுக்கு அதிபதி திக்பலம் அடையிறது நல்லதா சார் அப்படின்னா, சில விஷயங்களுக்கு நன்மை, பல விஷயங்களுக்கு அது கொஞ்சம் கெடுதலை சொல்லுது. என்ன ஏதுங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். ஓகே, ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இதனால் என்னென்ன மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது சார் இது கோச்சார பலன் தானே, முழுசாக எங்களுக்கு பொருந்தி வருமானா? கோச்சார பலன் கண்டிப்பாக உங்களுக்கு பொருந்தி வரும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன கிரகங்களுடைய தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறதன் அடிப்படையில் இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலனில் ஏற்ற இறக்கம் இருக்கும். ஆனால் பலன் நடக்காமல் போகாது அப்படிங்கிறத மைண்டில் உள்வாங்கிக்கோங்க. இப்போது ஒவ்வொரு கிரகமாக பார்த்துட்டு வரலாம். முதல்ல சூரியன். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு பதினெண்டாம் அதிபதி. இந்த மாதம் முழுக்க உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல தான் இருக்க போகிறார். ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு சூழல். சூரியன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால யார் யாருக்கெல்லாம் நன்மை, என்னென்ன விஷயங்களை நம்ம துணிஞ்சு செய்யலாம் அப்படின்னா, முதல்ல வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்து செய்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை கன்னிராசி என்பர்களும் இந்த காலகட்டம் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு சாதகமான பலனை அனுபவிக்க முடியும். கண்டிப்பாக வெளியில் போகலாம், அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்தால். ரொம்ப முக்கியமாக தந்தைக்கு மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அரசாங்க அரசியல் வழி ஏதாவது புது காரியங்கள் ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதன் மூலமாக அலைச்சலும் டென்ஷன், ப்ரெஷர், விரயம் தான் ஏற்படுமே தவிர அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படாது. கவனமுடன் இருக்க வேண்டும் கன்னி.
அடுத்ததாக அந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால, ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால படுத்தா நல்லா தூக்கம் வரும். பகலில் கூட தூங்கிடும். சில நேரங்களில் சில நபர்களுக்கு லைட் போட்டால் தான் தூக்கம் வரும். ஆல்ரெடி கன்னிக்கு அந்த அமைப்பு இருக்குது, வெளிச்சத்தில் தூங்குறது அப்படிங்கிறது. இந்த காலகட்டம் ரொம்ப அதை அதிகமாக வெளிப்படுத்துவோம். தந்தையின் மூலமாகவும் மேலதிகாரிகள் மூலமாகவும் வயது மூத்த நபர்களின் மூலமாகவும் அலைச்சலும் செலவுகளும் வரும். சில நேரங்களில் தந்தைக்கு அதிகமான மருத்துவ செலவுகள் வர வர வேண்டிய ஒரு சூழ்நிலையை காட்டுது. குழந்தை பிறப்புக்காக மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு காலகட்டமாக கன்னிராசிக்கு இது இருக்குது. குழந்தைக்காக மருத்துவ செலவுகள் செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு குழந்தை பேரை பெற்றுத்தரும். அது ஒரு நல்ல விஷயம், பாசிட்டிவான விஷயம், குட் அண்ட் வெல் அப்படின்னு சொல்லலாம். அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களை, அரசியல்வாதிகளை, அரசு அதிகாரிகளை தயவு செஞ்சு பகச்சிக்காதீங்க. எதிர்ப்புகள் அவங்களால உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரியா? நீங்கள் நிறைய செலவு செஞ்சால் உங்கள் பேர் நல்லவன்னு சொல்லுவாங்க. நீங்கள் செலவே செய்யாமல் அமைதியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களை தூற்றி பேசுவாங்க. உங்கள் குடும்ப உறவுகளே அந்த வேலையை செய்யும். ஸோ அதை பற்றி கொஞ்சம் கூட கேர் பண்ணிக்கிடாமல் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். பயணத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்க. வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. அதை சார்ந்த பயணங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். பயணம் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல வருமானம் உண்டு. பயணம் சார்ந்த தொழில் அப்படின்னா சிம்பிள் என்ன, டாக்ஸி டிரைவராக இருக்கலாம், ஒரு டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கலாம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய நபர்கள், வெளிநாடு போயிட்டு வந்துருக்கக்கூடிய நபர்கள், கொரியரு, இந்த மாதிரி பயணம் சார்ந்த எந்த தொழிலாக இருந்தாலும் சரி அது உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸை கொடுத்துரும், நல்ல வெற்றியை கொடுத்துரும். ஸோ பன்னெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால பெருசாக நெகட்டிவெல்லாம் கிடையாது, நல்ல விஷயங்கள் தான். சில நேரங்களில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும், சுப விரயங்கள் ஏற்படும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு அமைப்பு. நல்ல பொருளாகவே வாங்குவீங்க, நல்லா பிராண்டடாக வாங்கணும்னு நினைப்பீங்க. பிராண்டடான விஷயங்களுக்கு மட்டும்தான் செலவு செய்வீங்க. உங்களை நீங்கள் பெருமைப்படுத்திக்கணும். கூட இருக்கிறவங்க நம்மளை பெருமையாக பார்க்கணும், கௌரவமாக பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தடவை செலவு அதிகமாக செய்ய போகிறீங்க. எப்போவுமே கன்னி அதுக்குண்டான செலவுகளை அந்த மாதிரி தானே செலவுகளை செய்யும். செஞ்சதை வெளிப்படுத்தும், அது பெரிய விஷயமாக பேசும். ஸோ அது மாதிரியான அமைப்பு இந்த மாதமும் உண்டு. ஸோ அதில் கொஞ்சம் நம்ம கிளியராக இருந்துக்கிறது நல்லது. பெருமைக்காக செலவுகளை செய்யாமல் தேவைக்காக செலவுகளை செய்தால் காசு மிச்சமாகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா செலவுகள், சுப செலவுகள், விரைய செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் உண்டு. தொண்ணூறு சதவீதம் உண்டு அப்படிங்கிறத மைண்டில் உள்வாங்கிக்கோங்க. Okay, right.
அடுத்ததாக புதன் பகவான் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஆவணி மாதம் ஆறாம் தேதி இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாங்க. வக்ர பயிற்சி. மற்ற ராசிகளுக்கு நல்லது இல்லை, ஆனால் கன்னிக்கு இது நல்லது. ஏன்னா புதன் ஆல்ரெடி வக்ரமாக இருக்கிற காலகட்டங்கள் கன்னிக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக தான் இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி ஒரு வக்ர கிரகம் ராசிக்குள்ளே இருக்குது. அப்போது இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகளை சமாளிக்கும் விதமாக நல்ல ஒரு முற்போக்கு சிந்தனையுடன் செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இப்போது ஆவணி மாதம் ஆறாம் தேதியிலேருந்து ஆவணி பத்தொம்போது வரைக்குமே டைம் இருக்குது. ஒரு பதினாலு பதினஞ்சு நாட்கள். இதற்கு முன்பு இருந்த அத்துணை விதமான பிரச்சனைகளையும் சரி செய்வதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். எதுனாலும் பார்த்துக்கிடலாம், எதுனாலும் சமாளிச்சிடலாம், எதுனாலும் நம்மளால் செய்ய முடியும், பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது. ஸோ அந்த அளவுக்கு திடம்பர செயல்படுவோம். செயல்பட்டு அதில் வெற்றியும் பார்த்துருவோம். என்ன சார் கன்னிராசி இந்த காலகட்டம் அந்த ஆவணி ஆறுலேருந்து ஆவணி பத்தொம்போது வரைக்கும் ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதனால் எனக்கு என்ன லாபம், எனக்கு எனக்கு அது லாபமாக இருக்குது, நன்மையாக இருக்குது, நல்லதாக இருக்குது அப்படின்னா அதை செய்கிறேன். அது லாபமாக இல்லை, நன்மையாக இல்லை, நல்லதாக இல்லை அப்படின்னா அதுலேருந்து விலகி போகிறேன். என் அண்ணனுக்கு லாபம், என் தம்பிக்கு லாபம், என் அக்காவுக்கு லாபம், என் ஹஸ்பண்டுக்கு லாபம், என்னோடய மனைவிக்கு லாபம், என்னோடய அம்மாவுக்கு லாபம், அப்பாவுக்கு லாபம் அப்படின்னு பார்த்து எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டேன் அப்படிங்கிறதுல உறுதியாக இருப்பீங்க. உங்களுக்கு அது லாபமாக இருக்கா, உங்களுக்கு அது ப்ராஃபிட்டை கொடுக்கா அப்படிங்கிறத பார்ப்பீங்க. ஸோ நல்ல விஷயந்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உறவுகளுக்காக சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறதும் வேண்டும். ஆனால் அது இல்லாமல் போகிறதுனால உறவுகளுக்குள்ளே இது கசப்பான அனுபவத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்காக இருக்கிறோம், நம்மளுக்கு ஏதாவது ஒரு கஷ்ட நஷ்டம் வரும்போது யார் நம்ம கூட இருப்பா அப்படிங்கிறத பார்த்து அவர்களுக்கு சற்று விட்டு கொடுத்து போகலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு காரியம் தொட்டாலும் அதில் சக்ஸஸ் பண்ணியே ஆகணுங்கிற ஒரு வெறி, ஒரு பிடிவாதம் இந்த காலகட்டம் உங்கள்கிட்ட பார்க்க முடியும் ஆவணி பத்தொம்போதாம் தேதி வரைக்கும். அதற்கப்புறம் இருக்கக்கூடிய அந்த பதினோ பதினோரு நாட்கள் பன்னிரெண்டு நாட்கள் என்ன நடக்க போகுது அப்படின்னா, செய்யக்கூடிய தொழிலில் ஏகப்பட்ட அலைச்சல், டென்ஷன், ப்ரெஷர் இருக்க போகுது. அப்போது ஆவணி பத்தொம்போது நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே தொழில் சார்ந்த விஷயங்களில் புது இன்வெஸ்ட்மெண்ட்டை செய்யக்கூடாது. இப்படி இன்வெஸ்ட்மெண்ட் செய்கிறதுனால அலைச்சல், டென்ஷன், ப்ரெஷர் தான் ஏற்படும். முக்கியமாக உணவு தொழில் செய்யக்கூடிய நபர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய மீதமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. காய்கறி ஆகட்டும், உணவாகட்டும், எண்ணெய் ஆகட்டும், நிறைய மீந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, கெட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உணவு தொழில் செய்யக்கூடிய நபர்கள் அந்த ஃபுட் பாய்சனால ஆகிடும் சாப்பிட்றவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலைக்குள்ளே ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. ஸோ அப்போ இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக கொடுக்க பாருங்கள். சரியா?
ஓகே, அப்போ தொழில் சார்ந்த விஷயங்களில் கடைசி மாத கடைசியில் கொஞ்சம் அலைச்சல், டென்ஷன், ப்ரெஷர் இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் உள்வாங்கிட்டால் போதுமானது. அடுத்ததாக செவ்வாய். இந்த ராசிக்கு மூணு எட்டுக்கு அதிபதிங்க. நல்லதே செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய கிரகம். ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் ஆவணி பத்தாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு. ஸோ அது நல்ல விஷயமானு கேட்டால் கண்டிப்பாக நல்ல விஷயம் கிடையாது. பத்தாம் இடத்துல செவ்வாய் வர்றது அப்படிங்கிறது வந்து தொழிலில் புது மாற்றங்களை செய்யக்கூடாது, ஃபஸ்ட்டு ஒன். ரெண்டாவது, தொழிலில் அவமானங்கள், பிரச்சனைகள் தேடி வரக்கூடிய அமைப்புகளை சொல்லுது. யாரை நம்பி ஒரு விஷயத்தை செய்கிறீங்களோ, யாரை நம்பி ஒரு காரியத்துக்குள்ளே இறங்குற இறங்குறீங்களோ அவர்களாலேயே அந்த அவமானமும் பிரச்சனைகளும் தலைகுனிவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வேலைக்கு போனாலும் சரி, சுயதொழில் செய்தாலும் சரி, உங்களுடைய ஜீவனத்துக்காக எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதில் பிரச்சனையை இந்த செவ்வாய் கொடுப்பார். யார் மூலமாக அந்த பிரச்சனை வரும் அப்படிங்கிறது ஒன்று வேணும் இல்லையா? நல்லா பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை துணையின் குடும்பத்தார் மூலமாக வரலாம். உங்களுடைய இளைய சகோதரம், உங்களுடைய மாமனார், உங்கள் வீட்டு பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, டெய்லியும் பார்த்து பேசி பழகக்கூடிய நபர்கள். இந்த உறவுகளால் தான் தொழில் சார்ந்த விஷயங்களில் தலைகுனிவு வர்றதுக்கு சான்சஸ் அதிகம். இந்த உறவுகள் தான் உங்களுக்கு எடுக்கும், இந்த உறவுகள் தான் உங்களை பாதிக்கும். இப்போ இவங்ககிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. முக்கியமாக மாமனார் அப்படிங்கிற உறவுகிட்ட ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இளைய சகோதரம், இளைய சகோதரத்தின் மூலமாக தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு உங்களுக்கு ஒரு உதவிகள் கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து செஞ்சோம்னா கூடவே அவர் அவமானத்தையும் பிரச்சனைகளையும் வழக்குகளையும் வம்புகளையும் இழுத்துட்டு வருவார். உங்களுடைய இளைய சகோதரன் வரும்போது சும்மா வரமாட்டார், பிரச்சனைகளோடு தான் வருவார். ஸோ கொஞ்சம் பார்த்து சூதானமாக நடந்துக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது. தொழில் சார்ந்த விஷயங்கள் எந்த விதமான புது முடிவுகளும் எடுக்காதீங்க. உங்களுடைய மாமியாருக்கு மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க நடந்து நடந்துப்பாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு மருத்துவ செலவு வரும். முக்கியமாக கால் மூட்டு பிரச்சனைகள், வயிறு தொந்தரவுகள், யூரினல் பிரச்சனை, இதெல்லாம் வந்து உங்களுடைய மாமியாருக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ கவனமாக பார்த்துக்க வேண்டிய ஒரு கட்டாயம் உங்களுக்கு உண்டு. ஓகே, நான் பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்குது. பத்தாம் அதிபதியும் பன்னெண்டாம் இடத்துக்கு போகும்போது தொழிலில் கவனம் வேணும். என்னதான் சனி ஆறாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும், வக்ரம் பெற்ற சனியாக இருந்தாலும் எதிர்ப்புகளால் சின்ன சின்ன தொந்தரவுகளும் வரும். சமாளித்து தான் போகணும், வேறு வழி இல்லை. ஓகே, ஆனால் இந்த செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கிறது சில விஷயங்களுக்கு நன்மை. மருத்துவத்துக்கு நன்மை. மருத்துவம் எடுக்கலாம், நல்ல டாக்டர்ஸாக பார்க்கலாம், நல்ல ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். மேக்ஸிமம் ஆப்ரேஷன் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிடும். அப்போ கன்னிராசி ஆப்ரேஷன் செய்யணும் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருந்ததுன்னா செவ்வாய் பெயர்ச்சிக்கு அப்புறம் ஆவணி மாதம் பத்தாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் அதுக்கு டேட் கொடுங்க, அந்த ஆப்ரேஷனை செய்யுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துடும். அதில் எந்த மாற்றமும் இல்லை, சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துடும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ஓகே, அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம் சுக்கிர பகவான். உங்கள் ராசிக்கு இரண்டு ஒன்பதுக்கு அதிபதி. போய் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து ராசிக்குள்ளேயே பெயர்ச்சி ஆகிறாரு. ராசிக்குள்ளே சுக்கிரன் வர்றது ஆவணி மாதம் பத்தாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாரி ஆவணி மாதம் எட்டாம் தேதி இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அன்னத்தன்னைக்கு அந்த சுக்கிர பகவான் என்ன ஆகிறாரு, நீசமாகிறார். கூட அங்கே கேது பகவானும் இருக்கிறாங்க. இந்த சுக்கிரன் கேது இணைவு ராசிக்குள்ளே வந்தாச்சு. ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, எந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருக்கலாம், அக்காலாக இருக்கலாம், அண்ணியாக இருக்கலாம், நாத்தனாராக இருக்கலாம், கொழுந்தியாக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். எந்த பெண்ணை நம்பியும் பொருளாதார விஷயங்களில் இறங்காதீங்க. பொருளாதார விஷயங்களில் மிகப்பெரிய ஏமாற்றம் காத்துட்ருக்குது. பெண்களால் தான் அந்த ஏமாற்றம் நடக்க போகுது. அது குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக தான் அந்த ஏமாற்றம் நடக்க போகுது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். கையில் இருக்கக்கூடிய காசு பணத்தை முடிந்த அளவு கரைக்காமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த இந்த காலகட்டம் தூண்டி விடுவாங்க. நான் பார்த்தீங்க இவ்வளோ வாங்கிட்டேன், நான் பார்த்தீங்க ஐஃபோன் வாங்கிட்டேன், நீ என்னமோ காசு வச்சுருக்கேன் காசு வச்சுருக்கேன்ற இன்னும் டப்பா ஃபோனை வச்சுட்டு சுற்றிட்டு இருக்கேன், அந்த மாதிரிலாம் தூண்டி விட்டுருவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்னா ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு மறுபடியும் நானும் ஐஃபோன் வாங்கணும் அப்படிங்கிற பேர் வழியில் போய் டூப்ளிகேட்டோ இல்லை செகண்ட் குவாலிட்டியாக இருக்கிறது இந்த மாதிரி சம்திங் லைக் that அந்த மாதிரி ஏதாவது ஒன்று, இல்லைன்னா ஏதோ பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஃபோனை வாங்கிடுவோம். இல்லை புதுசாக நீங்கள் வாங்கினாலும் ஐஃபோன் ஷோரூம்லேயே வாங்கினாலும் அது உங்களுக்கு வர்ற பீஸ் வந்து டிஃபெக்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அப்போது அடுத்தவன் நம்மளை தூண்டி விட்றான் அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு செயலையும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்லுது இது. சரியா? அடுத்தவங்க தூண்டாமல் நீ இந்த இந்த காலகட்டம் நீங்கள் எந்த செலவும் செய்ய மாட்டீங்க. அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அது ரொம்ப கால்குலேட்டிவாக இருக்கக்கூடியது தான் கன்னி. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே கன்னிக்கு தெளிவாக தெரியும். எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறது தெரியும். அந்த விஷயத்தில் கெட்டிக்காரங்க தான். அதை நம்ம சரியாக பயன்படுத்திட்டா நம்ம ரொம்ப டெவலப்மெண்ட் ஆகிடலாம். ஆனால் சரியாக பயன்படுத்த விடாது இந்த காலகட்டம். ஏன்னா சுக்கிரன் நீச்சமாகுது. காசினுடைய அருமை தெரியாது, கையிருப்பினுடைய அருமை தெரியாது, சேவிங்ஸோட அருமை தெரியாது. கையில் இருக்கிறதெல்லாம் கரைச்சிருவோம். கடன் வாங்கி கூட செலவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் வரும். அதையும் தயங்காமல் செய்வோம். கடன் வாங்கி செலவு செஞ்சுக்கலாம் போய் என்ன ஆகிட போகுது அப்படிங்கிற ஒரு எண்ணம். கன்னி கடன் வாங்குறதுக்கு யோசிக்காது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழல்கள் இருக்கிறதுனால கையிருப்பு பணத்தை முடிஞ்ச அளவு சேவிங்ஸ் பண்ணுறதுக்குண்டான வழியை பாருங்கள். புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம்.
பெண்கள்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. குடும்பத்துக்குள்ளே சதாகாலமும் சின்ன சின்ன சலசலப்புகள் வந்து நீங்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. குடும்பத்தில் உங்களுக்கு உண்டான மதிப்பு மரியாதை இருக்காது. அதாவது உங்களுடைய பார்வையில் என்னடா இப்படி ஒரு ஃபேமிலியில் வந்து பிறந்துட்டோம், இந்த அளவுக்கு வந்துட்டோம், மற்ற குடும்பமெல்லாம் பாரு எப்படி இருக்குது, நம்மளுக்கும் ஏன் இப்படி அமையுது அப்படின்ற மாதிரியான ஒரு தாக்கமெல்லாம் மனசுக்குள்ளே வந்து போகும். தந்தையினுடைய ஆதிக்கம் உங்கள் மேலே அதிகமாக இருக்கும். தந்தை சொல்கிறபடி கேட்கணும்னு நினைப்பார். ஆனால் அது தந்தை தவறான விஷயங்களை தான் நம்மகிட்ட எடுத்து சொல்கிறாங்க. அது செஞ்சால் அது நல்ல ரிசல்ட் கிடைக்காதுங்கிறது நம்மளுக்கு தெரியும். இருந்தாலும் அதை நம்மகிட்ட துணிப்பாங்க. ஸோ அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. மேலதிகாரிகள் அவர்களுமே இந்த காலகட்டம் உங்களுக்கு கொஞ்சம் சாதகம் இல்லாத ஒரு அமைப்புகள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, மேலதிகாரிகளாகட்டும் தந்தையாகட்டும் நம்மளை கொஞ்சம் எகெயின்ஸ்டாக தான் இருக்கிறாங்க. தவறான விஷயங்களை நம்மளுக்குள்ளே புகுத்துறதுக்கு பார்க்குறாங்க அப்படிங்கிறது சொல்லுது. அப்போது சுக்கிரன் கேது இணைவு ராசிக்குள்ளே இருக்கிறதுனால பெண்கள்கிட்ட கவனமாக இருக்கணும். மேலதிகாரிகள் தந்தைகள்கிட்டலாம் பார்த்து இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. தான தர்மம் நிறைய செய்வீங்க. அதன் மூலமாக இந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வை நீங்கள் பார்க்க முடியும். தான தர்ம சிந்தனை அதிகரிக்கும். நிறைய கோவில் வழிபாடு செய்ய வேண்டியதாக இருக்கும். குலதெய்வ அனுகிரகம் சற்று மந்தமாகக்கூடிய ஒரு சூழல், தெய்வ அனுகிரகம் குறைந்து போகிறத நீங்களே உணர்வீங்க. ஸோ நிறைய நெகட்டிவ் இருக்குது. ஏன்னா உங்களுடைய பாக்கியாதிபதிங்க ஒரு சுக்கிர பகவான், அவர் நீசம் அடையக்கூடாது. போதா குறைக்கு இந்த காலகட்டம் நீசம் கூட ஆகுது. கேதுவோடு இணைந்து நீசமாகுது. உங்களுடைய பாக்கியம் கெட்டு போகுதுன்னு அர்த்தம். வாய்ப்புகள் கிடைக்காம போகுதுன்னு அர்த்தம். உங்களுடைய செல்வாக்கு, உங்களுடைய அந்தஸ்து, உங்களுடைய கௌரவம், உங்களுடைய பெயர், உங்களுடைய புகழ் எல்லாமே கொஞ்சம் டவுன் ஆகுது அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ அதுலேருந்து நம்மளால் ரெக்கவர் ஆக முடியாதுன்னா கண்டிப்பாக ரெக்கவர் ஆகலாம். ஏன் ரெக்கவர் ஆக முடியாது? அதுக்கு ஏதாவது வழி இருக்கானா உண்டு. அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் அல்லது நரசிம்மர் ரெண்டு பேர்த்தில் யாரை வேணாலும் கும்பிடலாம். நரசிம்மர் வழிபாடு நான் சஜஸ்ட் பண்ணுவேன். நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க. ரெண்டு நெய்தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்யுங்க. கண்டிப்பாக அந்த சுக்கிர நீசம் பெற்ற ஒரு அமைப்புக்கு உண்டான பாதிப்புகள் எல்லாமே நீங்கி நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வாழ்க்கை நல்லபடியாக மாறும். மேலும் கன்னிராசி என்பவர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.